இன்றைக்கி நெத்திலி கருவாடு குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து பால் நெத்தினி நெத்திலி இது பேர். ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒயிட்டாக இருந்தால் இது பேர் பால் நெத்திலி. இது வந்து வாங்கும் போதே க்ளீன் பண்ணி தான் இருந்தது. நம்ம வந்து வெண்ணெய் தண்ணியை மட்டும் இப்போ கொதிக்க வச்சு நம்ம ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இந்த இதில் நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடணும். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். எப்படி தான் நம்ம வந்து கடையில் க்ளீனாக இருந்தாலும் நம்ம வீட்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதுவும் சுடு தண்ணி தான் ஊற்றணும். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வர முடியும், அது இருக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு மண்டை எடுத்தாலும் இதில் பாருங்களேன், தலை இது இருந்தாலும் இந்த கருப்பு கலரில் இருக்குல்ல, இதை எடுக்காட்டினா கசக்கும். இது வா இது இதை எடுக்காட்டினா கசந்துடும். இதை ஃபுல்லாக பார்த்து எனக்கு இது தலை மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இந்த பிளாக் கலர் வந்து எடுக்கவே இல்லை பாருங்களேன். இதை வந்து எடுத்துடணும். சுரண்டி எடுத்துட்டா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு பயங்கரமாக கசக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், தண்ணி ஊற்றி எடுத்த உடனே நல்லா ஊறி நல்லா வந்துடும். இதே மாதிரி எல்லா இதையும் நம்ம க்ளீன் பண்ணி கிராமத்து ஸ்டைலில் இன்றைக்கி நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல் இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் பேச வச்சுக்கோங்க அடுப்பில். அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு. இதை நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய அதிகமாகவே சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, இந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் வந்து இந்த கருவாடோடு எடுத்து வச்சு நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சுன்னா நம்ம எடுத்து வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகா வதங்கிறதுக்கு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். குழம்புக்கு சேர்த்தே உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக பார்த்து போடுங்க, ஏன்னா நம்ம வந்து கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிடுவோம். இந்த இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் புளி ஊற வச்சு நம்ம ஊற்றுவோம். ஆனால் கொஞ்சமாக தக்காளி வேறு கொஞ்சம் இது பண்ணிக்கிடுவோம். தக்காளி நான் மிக்சியில் வந்து கொஞ்சமாக ஒரு அரைச்சி ஒரு தக்காளி வந்து நான் மிக்சியில் வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரிக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம குழம்பு வந்து கூட கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நான் தக்காளியை வந்து அரைச்சி போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும்.
இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுன்னா நல்லா கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வரணும் எல்லாமே சேர்ந்து ஒன்றா. இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிக்கிறட்டும். உங்களுக்கு ம குழம்பு வந்து தண்ணியாக வேணாலும் தண்ணியாக வச்சுக்கிறலாம், கெட்டியாக வேணாலும் கெட்டியாக வச்சுக்கிறலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இந்த மசாலா பொருட்களை வந்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்த உடனே நான் வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி, நம்ம தக்காளி வேறு போட்டிருக்கோம். நீங்கள் எவ்வளோக்கு வந்து உங்களுக்கு புளி வேணுமோ அந்த அளவுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக புளி கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம் இந்த குழம்பு. இதில் வந்து சில பேர் வெள்ளைப்பூண்டு தட்டி போடுவாங்க. உங்களுக்கு வெள்ளைப்பூண்டு வேணும்னா தட்டி போட்டுக்கோங்க. நான் வெள்ளைப்பூண்டு இதில் போடலை, வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கருவாடு போடணும். இதை நம்ம மூடி மூடி போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். வடை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. குழம்ப திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இதில் இப்போது இந்த நெத்திலி கருவாடை எடுத்து நம்ம போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம ரொம்ப நேரம் தண்ணியில் வேறு ஊறி இருக்குது, சீக்கிரம் கரைஞ்சிரும். நீங்கள் இதை விட தண்ணியாக வைக்கிறனா கூட வச்சுக்கிறலாம். நான் இது கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். ஒரு கொதியில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். சிம்மில், ரொம்ப சிம்மில் வச்சுக்குவோம். மூடியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெய் கூட்டி நல்லா வந்துருச்சு குழம்பு. போதும். இந்த கருவாடு, நெத்திலி கருவாடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
அவ்வளோதான். நீங்கள் தண்ணியாக வேணால் கூட தண்ணியாக இன்னும் தண்ணியாக கூட வச்சுக்கிறலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம இதை இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போது நம்ம நெத்திலி மீன் நெத்திலி கருவாட்டு குழம்பு நம்ம வச்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து நல்ல சாதத்துக்கு நல்ல சாதம் வச்சு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா அந்த பச்சை மிளகா இதுக்கெலாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வச்சா வேறு எந்த குழம்புமே நம்ம வந்து வைக்க மாட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால இதே தான் எல்லோரும் வைக்க சொல்லுவாங்க. இந்த நெத்திலி கருவாடு வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்து. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.